السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين وهو ولي الصالحين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد أن أم بكوريا شخوة رأى الله بن نلد الله رسول صلى الله عليه وسلم أورك الله ملو منذ إنتكم إلا بدأي الله أرولاها نبي ஓம அரசல் நாக்க இல்லா ரஹமத் அல்ல அருளாக ஆலத்தார் அனைவருக்கும் அருளாக மசூசல்லா அலுவல் உடைய வாழ்க்கையில் எல்லா செயல்பாடுகளும் செல்லல்லாஹ் அலுவல் செல்லமுடைய வாயால் புனிதமான வாயினால் வெளியான ஒவ்வொரு வார்த்தைகளும் செல்லல்லாஹ் அலுவல் செல்லமுடைய ஒவ்வொரு திட்டங்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் அருளாக்கினான் அந்த காலத்திலிருந்தான் என்றான் எதிர்காலத்திலேந்தான் செல்லல்லாஹலை செல்லமுடைய அனைத்து வழிகாட்களும் எல்லா மக்களுக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் அருளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் இந்த அடிப்படையில் பொதுவாக என்ற அடிப்படையில் நாம் சில அமல்களை செய்வோம் நமக்கு மாமிசம் குர்பான் செய்யப்பட்ட ஹலாலான முறையில் மாமிசத்தை சாப்பிட்றது ஆகமாக இருக்குது அதே நேரத்தில் குர்பானுடைய சில அமல்களை அல்லாஹ் சுண்ணத்தாக்கியிருக்கிறான் நமக்கு குர்பானுடைய சில செயல்களை சில குற்றங்களுக்கு தவறுகளுக்கு குற்ற பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய கஃபாராவாக ஒரு தம்மாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் இந்த குர்பானுடைய அமல் அடிப்படையாக வைத்து சிலர் உணர்ந்து ஒரு உடையந்தான் இந்த மிருகங்களை பற்றி கருணை இல்லாத ஒரு மார்க்கம் மிருகங்களுக்கான உரிமை ரைஸ் கொடுக்கப்படாத ஒரு மார்க்கம் மார்க்க்கம் ரசுசனல்லா அவர்கள் மிருகத்துடைய கருணை மிருக உரிமைகளை பற்றி பேசல என்ற அடிப்படையில் சிலர் சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள் ஆனால் உண்மையிலே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் புனிதமான இந்த மனிதனுடைய வாழ்வுடைய மனிதனுடைய வாழ்வுக்கான மனிதனுடைய வாழ்விலே மேம்பாட்டுக்கு தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா படைப்புகளையும் படைத்திருக்கிறான் மனிதனை விட சிறந்த ஒரு படைப்பு இல்லை அந்த அடிப்படையில் இந்த எல்லா படைப்புகரிகளின் அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் இன்னொன்று பக்கம் தேவை உள்ளவனாக ஒரு ஈகோ சிஸ்டத்தை அல்லாஹ் தொடர்பு தான் இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான் ஒவ்வொன்றும் இன்னொன்றுடன் தொடர்பாகுது ஒன்று அதை இன்னொன்றுடைய நலவுக்காக வேண்டி ஒரு உயர உயிர் உயரிய நலவுக்காக வேண்டி நலனுக்காக வேண்டி அதை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அந்த அடிப்படையில் தான் அல்லா சுப ஹானு தாலா நமக்கு மாமிசத்தை சாப்பிட்றத ஆகமாக்கியிருக்கிறான் அதே நேரத்தில் குர்பானுடைய சில அமல்கள் அதை கொண்டே மனிதனுடைய வாழ்வுக்கு அந்த உணவுடைய தேவைகள் இருக்குது இந்த உலகத்துடைய அனைத்து பராமரிப்புக்கு அந்த விடயங்களுடைய தேவை ஒரு ஈகோ சிஸ்டத்தில் ஒன்னதா உல் மவாசின் அல் கிஸ்த் அனைத்திலையும் அல்லாஹ் ஒரு ஒரு தராசி நூடாக பேலன்ஸ் பண்ணி வைத்திருக்கிறான் என்று தான் இந்த உலகத்துடையெல்லாம் படிப்பேன் ரசூ செல்லா அலி செல்வர்கள் எந்த அளவு கண்டா மிருகங்களுக்கு கருணை காட்டுவது நம்முடைய ஈமான் இஸ்லாத்தோட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு உடையம் மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொள்ள சொல்லி கட்டளையிட்டார்கள் ஒரு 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 பறவையை அதனுடைய குட்டியிலிருந்து அந்த பறவையிலிருந்து அதனுடைய குஞ்சிகளை பிரித்த நேரத்தில் செல்லல்லா சென் கட்டளையிட்டார்கள் அந்த காய் தடமாறுது அதனால் யார் இந்த வேலையை செய்து என்று கேட்டு அந்த குஞ்சிகளை திரும்பவும் அந்த பறவை அந்த தாய் பறவைக்கு ஒப்படைக்கும்படி செல்லல்லா செல்வர் கட்டளிட்டார்கள் குறவானை செய்யும் போதும் அதை அழகான முறையில் அதை முறையாக அழகாக அதை நோ அந்த அந்த மிருகத்துக்கு நோவினை கொடுக்காம ஒழுங்கான முறையில் செய்யும்படி கட்டளிட்டார்கள் ஒரு பூனைக்காக ஒரு நாய்க்கு கருணை காட்ட ஒரு பாவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணுக்கல்லா அந்த நாய்க்கு கருணை காட்டினதின் காரணமாக சொர்க்கத்த நசீபாக்கினான் என்று செல்லா அலிஸ்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்தாங்க அதே போல் ஒரு வணக்க வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு ஒரு பெண் ஒரு பூனைக்கு ஒரு பூனையை கெட்டி போட்டு அந்த பூனைக்கு அநியாயம் செய்த காரணத்தினால் அல்லாஹுடைய கோவத்தையும் நரகத்தையும் பெற்றுக்கொண்ட அன்று சல்லல்லா அலி செல்லம் அவங்க கற்றுத்தந்தாங்க அந்த அடிப்படையில் மிருகலுங்களுடன் கருணையாக நடந்து கொள்ளும்படியும் ஏராளமான சீராக்களில் மிருகங்கள் சுல்லா அலி செல்லமுடன் கதைத்த விடயங்கள் மிருகங்கள் வந்து ரசூ செல்லல்லா அலேஸ்வலமுடன் கதைத்த விடயங்கள் கூட சீரால பதிவாக இருக்குது அந்த வேட்டையாடி வந்த அந்த மிருகம் அந்த மிருகம் சல்லல்லா அலுவலமுடன் பேசினது அதே போல் ஒரு உடம்பு ரசூ செல்லல்லா அலிஸ்வல்லமுடன் பேசிய விடயங்கள் இவ்வாறு சீரால இது அனைத்துமே பதிவாக இருக்குது மிருகங்களுக்கு கருணை காட்ட வேண்டும் மிருகங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்த ரசூலுல்லா சல்லல்லாஹ் வாலி வசல் அவர்கள் சீராக மிக முக்கியமான ஒரு தான் எல்லா படைப்பிடங்களும் அல்லாஹுடைய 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 குடும்பத்துக்கு சேர்ந்தவர்கள் என்று ரசூசல்லா அரிசன் அவர்கள் ஹதீசில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அல் கு ஐயாதுல்லா அந்த அடிப்படையில் ஹதீஸில் இலகத்தில் வாழக்கூடிய இந்த பூமியில் வாழக்கூடிய அனைவர்களுக்கும் நீங்கள் அருள் புரிந்தால் வானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருள் புரிவார்கள் என்று என்றுசூசல்லா அலீஸ்வர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் நாம் முஸ்லீம்கள் மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொள்ள வேண்டும் பாதையில் இருக்கக்கூடிய அதற்கு உணவு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் தா தண்ணீர் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு நாய் பூனைகளுக்கெல்லாம் நாம் கருணை காட்ட வேண்டும் நாயுடைய விவகாரத்தில் பொதுவாக நாம் நாயுடைய விஷயத்தில் ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் எங்களுக்கு தெரியும் ஒரு நாயுடைய எச்சி அது நஜீஸானது நாம் வீட்டுக்குள்ளே எடுக்க மாட்டோம் காரணம் என்னெண்டா எங்களோட தொழுகைக்கு எங்களுடைய விவாதத்திலுக்கு பல ஹதீசல் ஆனால் அதோடய அர்த்தம் என்னெண்டா அந்த நாயை நாம் கண்ட இடத்தில் அடிக்கணும் விரட்டணும் என்ற அர்த்தம் அல்ல அந்த நாயுடனும் கருணையாக நடந்து கொள்ளும்படி தான் ரசூல்ல்லா சல்லா அலி நமக்கு நாம் கேட்டு தந்திருக்கிறார்கள் அந்த நாய்க்கும் நாம் அதனுடைய ஹக்கை நாம் கொடுக்க வேண்டும் அதனால் தான் பாவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்த ஒரு காரணத்தினால அல்லாஹுடைய அருளை அல்லாஹுடைய ரஹமத்தை அல்லாஹுடைய பொருத்தத்தை அவ அடைந்து கொள்றாண்டா நாம் பாதையில் இருக்கக்கூடிய நாய்கள் அதே போல பூனைகள் மிருகங்களுக்கு கருணை காட்டக்கூடியவர்களாக இருப்போம் இந்த மிருக உரிமை என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மிக முக்கியமான விடயம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஹக் இருக்குது அதன் அதனுடைய ஹக்குகளை உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும் இது அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹ் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை நமக்கு கற்றுத்தந்த இந்த வழிமுறை தான் அதனால தான் சல்லல்லா அவர்களை முழு ஆழத்தாருக்கும் அல்லாஹ் அருளாக அனுப்பி வைத்தான் ஒமா அரசல் நாக்க இல்லா ரஹமத் அல்ல ஆலமின் ரசூல் சல்லா அலுவலர்கள் எவ்வாறு முழு ஆழத்தாருக்கும் அருளாக இருந்தார்களோ மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொண்டார்களோ எந்த கருணையை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அவ்வாறு நாமும் செல்லல்லா அலி செல்லமுடைய அந்த சுண்ணாவை பின்பற்றி நமக்கு சூழ வாழக்கூடிய மிருகங்கள் அதனுடைய உரிமைகளை வழங்கி அதனுடன் கருணையாக நடந்து கொள்வோம் அவ்வாறு கருணையாக நடக்கக்கூடிய சிறார்கள் ஒரு எதிர்கால சமூகத்தை நாம் உருவாக்குவோம் நம்முடைய தேவை நம்முடைய அடிப்படையான விடயங்களுக்கு தான் நாம் നമ്മുടെ വിടയങ്ങളെ നാം അവതാനിത്ത് എങ്ങിയാ ചെയ്തു കൊള്ളുവോം അള്ളാ സുബ്ഹാൻ വാലാ നമ്മവർക്കും അല്ലാഹുടേയ അനു പഠിപ്പിടങ്ങളുടെ നീതത്തുടനും കരുണയുടനും നടന്നകൊള്ള കൂടിയ തൗഫീക്കെ അല്ലാ നസീബാക്കുംതാവണ അനിൽ അലമദല്ബബുൽ ആലമീൻ അസലാലൈക്കും വരഹമുല്ലാഹി വരകാത്തൂ